தாய்மொழி தமிழ் மொழி நமது மொழி. அந்த மொழியை முதலில் தெளிவாக கற்றுக்கொள்ள, நன்கு தெரிந்து கொள்ள ஆசைப்படுங்கள். பின்னர் அனைத்து உலக மொழிகளும் உங்கள் கையில் தாவி பாய்ந்து வரும். முதல் முதலில் உலகத்தில் தோன்றிய முதல் மொழி தமிழ் மொழிதான் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அதற்கான ஆராய்ச்சிகள் பல்லாயிரக்கணக்கான மக்களால் தெரிந்து அறிந்து புரிந்து சொல்லப்பட்டுள்ளது. நீங்கள் அதை நம்பவில்லை என்றால் நீங்களும் சிறிது ஆராய்ச்சி செய்து பாருங்கள். உண்மையை தெரிந்து கொள்வீர்கள். தெரிந்து கொண்ட உண்மையை உங்களிடம் சொல்லுகிறேன். தமிழை நன்றாக கற்றுக்கொள்ளுங்கள். அதுவும் இப்பொழுது இருபத்தி ஓரு எழுத்துக்களை கொண்டு தமிழை நன்கு எழுதவும் படிக்கவும் முடியும் என்பது புதிய வரவு. இப்படிப்பட்ட புது வரவை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக எளிதாக இருக்கும். நீங்கள் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு இருநூற்று நாற்பத்தி ஏழு வகையில் இருபத்தி இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களையும் இப்பொழுது எழுதி கொண்டிருக்கின்றீர்கள். இந்த சிரமம், இந்த கஷ்டம், இந்த ஒரு நிலை நமது வரக்கூடிய சந்ததிகளுக்கு வேண்டாம். இருபத்தி ஓரு வரிகளை மட்டும், இருபத்தோரு எழுத்துக்களை மட்டும் வைத்து எப்படி தமிழை கற்றுக்கொள்வது என்பதற்கு நீங்கள் புதுமை தமிழ் என்னும் யூடியூப் சேனலை பாருங்கள். P U T H U M A I Pudhumai Tamil T A M I L என்னும் யூடியூப் சேனலை பார்த்து நீங்கள் நன்கு அறிந்து தெரிந்து புரிந்து கொள்ளலாம். இதை பற்றிய விவரங்களை, மேலும் விவரங்களை நீங்களே சிறிது நேரம் சிந்தித்தால் நன்கு அறிந்து தெரிந்து கொள்வீர்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தமிழுக்கு இணையான ஒரு மொழி உலகத்தில் கிடையவே கிடையாது என்பதை நீங்கள் இன்னும் ஆராய்ச்சி செய்து ஆராய்ச்சி செய்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். ஆராய்ச்சி செய்து விட்டார்கள்.
தெளிந்து விட்டார்கள், தெரிந்ததை கூறிவிட்டார்கள். நீங்கள் மேலும் ஆராய்ச்சி செய்யுங்கள், மேன்மேலும் வளர்ச்சிக்கான ஆராய்ச்சி செய்யுங்கள். உலகிலே முதன் முதலில் படைக்கப்பட்ட இனம் தமிழினம் என்பதும் உண்மைதான். முதல் மனிதன் தமிழன்தான் என்பதும் உண்மைதான். ஆதாரங்கள் ஆயிரம் ஆயிரம். உங்களுக்கு வேண்டுமென்றால் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய ஆதாரத்தையும் உலக மக்களுக்கு கொடுத்து உதவுங்கள் என்று கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.